அமெரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு நாடு கடத்தப்பட்ட விவகாரம் நாடாளுமன்றம் மட்டுமல்ல, இந்தியாவில் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. கடந்த புதன்கிழமை அமெரிக்க விமானம் மூலம் இந்தியாவுக்கு திரும்பிய 104 பேரில் ஒருவரான ஜஸ்பால் சிங் தங்களை கைவிலங்கு போட்டு கால்களில் சங்கிலி போட்டு கொண்டு வந்ததாகவும் அமிர்தரஸ் விமான நிலையத்தில் இறங்கிய பிறகே அவற்றை அவிழ்த்தனர் என்றும் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவிலிருந்து திரும்பிய இந்தியர்கள் மீது கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர்களுக்கு மனித உரிமைகள் மீறப்பட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் மூவர், மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருந்து இருவர் என மொத்தமாக 104 பேரை அமெரிக்கா தன்னுடைய இராணுவ விமானத்தில் கடந்த புதன்கிழமை பஞ்சாப் மாநிலம் அமிர்தரஸில் தரை இறக்கியது. குஜராத் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு குடும்பம் 1 கோடி ரூபாயை தாங்கள் செலவு செய்ததாகவும் அது இப்போது ஏமாற்றப்பட்டு விட்டதாகவும் ஒரு பிரபல தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்திருக்கின்றனர். அமெரிக்காவில் முறைகேடாக செல்ல முயன்றதாக கைது செய்யப்பட்டவர்கள் மற்றும் பிடித்து வைக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் தெரிய வந்துள்ளது.